அனைத்து விவசாய தோழர்களுக்கு வணக்கம். நார்மலாக விவசாயிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பூச்சி தாக்கங்கள் இருக்கும், அப்புறம் நோய் தாக்கங்கள் இருக்கும். அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா களைகளோட பிரச்சனை வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. அதுலேயும் வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சரியான வேலையாட்களை வந்து கிடைக்கிறதில்ல. இதனால வந்து பார்த்தீங்கன்னா விவசாயிகள் ரொம்ப அவதிப்பட்டிருக்காங்க. இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கடைக்காரர்கிட்ட ஒரு களைக்கொல்லியை பற்றி கேட்டால் ஒரு குறிப்பிட்ட களைக்கொல்லியை பற்றி தான் வந்து பயன்படுத்தலாம். நாம் வந்து இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு வகையான களைக்கொல்லியை பற்றி பார்க்க போகிறோம். அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த பயிர்களுக்கு எந்தெந்த ஸ்டேஜில் வந்து பயன்படுத்தலாம், இதில் வந்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த களைகள், அதாவது ஒரு வீட்டில் களை போதுமா, இல்லை இருபத்தில் களை போதுமா, இல்லை பெரிய எமர்ஜென்சி களைக்கொல்லி பயன்படுத்தலாம், இல்லை போஸ்ட் எமர்ஜென்சி களைக்கொல்லி பயன்படுத்தலாம். அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக டீட்டெயிலாக வந்து சொல்லி தர போகிறோம். மறக்காம இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபேமஸாக போகிற பன்னெண்டு வகையான மிக முக்கியமான களைக்கொல்லியை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பெரிய எமர்ஜென்சி களைக்கொல்லி. பெரிய எமர்ஜென்சினா நல்லா தெளிவாக கேட்டுக்கோங்க. அதாவது களைகள் வந்து முளைக்கிறதுக்கு முன்னாடி பயிர்கள் வந்து நெட்ட முன்னாடி வந்து பயன்படுத்துறது, அதான் பெரிய எமர்ஜென்சி களைக்கொல்லின்னு சொல்லுவாங்க. இதில் முதலாக பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா பீட்டாக்ளோர், அதாவது பாஸ்ட் மிக்ஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா நெல் வயலுக்கு வந்து பயன்படுத்தலாம். ஃபஸ்ட்டு வந்து நெல் எல்லாருக்கும் வந்து மிக முக்கியமான பயிர் வந்து நெல், அதுக்கு பயன்படுத்துவோம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நெல் நடவு செய்து ரெண்டாவது வந்து மூணாவது நாள் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணியை வந்து பார்த்தீங்கன்னா அரை இன்ச்சு அளவுக்கு வச்சுட்டு இது நெல்லை ஒரு ஏக்கருக்கு வந்து ஒரு லிட்டர் இந்த பீட்டாக்ளோர், அதாவது பாஸ்ட் மிக்ஸ் களைக்கொல்லி வந்து பதினஞ்சு கிலோ மணலை வந்து கலந்து மிக்ஸ் பண்ணி நம்ம வயலை ஃபுல்லாக செல்லி விட்டு அந்த தண்ணி வடிகிற வரைக்கும் வந்து தண்ணி பாய்ச்சக்கூடாது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ட்ரை ட்ரை ஆக்கக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா களைகள்லாம் வந்து முழுக்க முழுக்க அழிஞ்சு போயிடும். இது வந்து நெல்லுக்கு மட்டும் பயன்படுத்தலாம் கிடையாது, அதாவது முள்ளங்கிக்கும் பயன்படுத்தலாம். அப்புறம் கேபேஜ் காலிஃப்ளவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நடவு செஞ்சு அடுத்த நாளே வந்து பயன்படுத்தலாம். முள்ளங்கி பயன்படுத்துறது வந்து பார்த்தீங்கன்னா நடவு செஞ்சு அடுத்த நாளே வந்து பயன்படுத்தணும். பீட்ரூட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி பீட்ரூட்டுக்கு அதே மாதிரி வந்து பயன்படுத்தலாம். ஒரு ஏக்கருக்கு வந்து பரிந்துரை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டர் வந்து ப பயன்படுத்தினா போதும். அடுத்து ரெண்டாவதாக பார்க்க போகிற களைக்கொல்லி வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சி கோல்டு, அதாவது ஆக்சி குளோரோஃபின் வந்து டெக்னிக்கல் நேம் இருக்கும். இது எந்தெந்த பயிர்கள் வந்து பயன்படுத்தலாம் வந்து பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி பயிருக்கு வந்து பயன்படுத்தலாம். அப்புறம் கேரட்டுக்கு, அதாவது நடவு செய்து வந்து பார்த்தீங்கன்னா நாலாவது ரெண்டாவது தண்ணிக்கு வந்து பயன்படுத்தலாம், நாலாவது நாள் வந்து பயன்படுத்தலாம். ஒரு லிட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா point five zero point M L வந்து பயன்படுத்தினா போதும். இது கொத்தமல்லி மற்றும் கேரட்டு மட்டும் இல்லாமல் வெங்க வெங்காயத்துக்கு வந்து பயன்படுத்தலாம். வெங்காயத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நடவு பயிர் அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து ஸ்ப்ரே பண்ணலாம். அதாவது வந்து பயிர்கள் வந்து எந்த விதமான பாதிப்பும் கிடையாது. அதாவது முளைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம களைகளை வந்து ஈஸியாக வந்து கண்ட்ரோல் பண்ணிட்டுங்களா. அடுத்து வந்து ஒரு மாதத்துக்கு வந்து களைகள் பிரச்சனையே இருக்காது. அடுத்து மூணாவதாக பார்க்கக்கூடிய களைக்கொல்லி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாம்ப் எக்ஸ்ட்ரா, அதாவது பெண்டிமெத்திரின் நம்ம பிஎஸ்எஃப் கம்பெனியில் வந்து ரொம்ப எக்ஸலண்டாக வந்து கொடுத்துருக்காங்க. விவசாயிகளுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அதாவது வந்து எந்த வகையான பயிர்கள் நடுறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா பெட்டு போடுவாங்க. பெட்டு போட்டு வந்து பார்த்தீங்கன்னா களைகள் வந்து முளைக்காமல் இருக்கணும்னு சொல்லிட்டு இந்த களைக்கொல்லி வந்து பயன்படுத்தலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு வந்து பார்த்தீங்கன்னா எழுநூறு மில்லி வந்து பயன்படுத்தினா போதும். அதாவது எழுநூறு மில்லி வந்து பயன்படுத்தினா போதும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டைம் வந்து ஸ்ப்ரே பண்ணலாம். பெட்டு போட்டுட்டு பெட்டு போட்டு அது மேலே வந்து ஃபுல்லாக ஸ்ப்ரே பண்ணிடணும். தேவை இருந்து பின்னாடி ஸ்ப்ரே ஸ்ப்ரே பண்ணாங்களா வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மண் அணைக்கிற வரைக்கும் மண் வந்து கீற வரைக்கும் அந்த களைகள் பிரச்சனையே இருக்காது. அந்த அளவுக்கு வந்து இது எஃபெக்டிவாக வந்து ஒர்க் பண்ணும். இது வந்து பயிர்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் கிடையாது. நம்ம எந்த பயிர் நட்டாலும் சரி நம்ம பெட்டு போட்டுட்டு பெட்டு மேலே வந்து ஸ்ப்ரே பண்ணிட்டு நம்ம இந்த களைக்கொல்லி வந்து பயன்படுத்தலாம். இது வந்து பயன்படுத்திட்டு நாலு, அதாவது ஃபோர் ஹவர்ஸ் மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு நாள்லேருந்து நம்ம நட ஆரம்பிச்சிடலாம். ஃபோர் ஹவர்ஸ்லேருந்து நட ஆரம்பிக்கலாம் சொல்லியிருக்காங்க. ஆனால் ரெண்டு நாள் விட்டு நம்ம நட்டாங்களா எந்த பிரச்சனையும் கிடையாது. களைகள் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்து கண்ட்ரோல் ஆகிடும்.
இப்போ வந்து ப்ரீ எமர்ஜென்சி களைக்கொல்லியை பார்த்துட்டோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட் எமர்ஜென்சி களைக்கொல்லி. இதில் வந்து போஸ்ட் எமர்ஜென்சி களைக்கொல்லினா வந்து பார்த்தீங்கன்னா களைகள் வந்து முளைச்ச பின்னாடி பயிர்களோட இடைவெளியில் வந்து பயன்படுத்துறது எல்லாமே வந்து போஸ்ட் எமர்ஜென்சி களைக்கொல்லி சொல்லுவாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வகையாக இருக்குது. அதாவது செலக்டிவ் ஹெர்பிசைடு, அப்புறம் நான் செலக்டிவ் ஹெர்பிசைடு. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நான் செலக்டிவ் ஹெர்பிசைடு. ஃபஸ்ட்டு வந்து கூடிய வந்து பார்த்தீங்கன்னா பேராக்ளோரைட் டைக்ளோரைட். இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லா வகையான பயிர்களும் இடையில வந்து நம்ம பயன்படுத்தலாம். அதாவது மண்ணில் போய் நம்மளோட பயிர்கள் வந்து எந்த விதமான பாதிப்பு வந்து ஏற்படுத்தாது. இது வந்து ஒரு லிட்டருக்கு எவ்வளோ பயன்படுத்தலாம் வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு மில்லி. அதாவது களைகள் ரொம்ப ஹைட்டாக இருந்தால் பதினஞ்சு மில்லி, களைகள் வந்து பார்த்தீங்கன்னா அரை அடி ஒரு அடி களையாக இருந்தால் வந்து பார்த்தீங்கன்னா பத்து மில்லி வந்து பயன்படுத்தினா போதும். ஒரு லிட்டர் தண்ணிக்கு நான் சொல்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டர் தண்ணியோட பரிந்துரை. இது வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லா வகையான பயிர்களும் இடைவெளியில் வந்து பயன்படுத்தலாம். பயிர்கள் மேலே வந்து படக்கூடாது. பட்டா வந்து பார்த்தீங்கன்னா பயிர்கள் வந்து சுற்றுரும். அடுத்து ரெண்டாவது வந்து பார்த்து பார்த்தீங்கன்னா இது பிளாங்கு. பிளாங்கு வந்து பார்த்தீங்கன்னா சுமிட்டோமோ கம்பெனிலாம் புதுசாக வந்திருக்கு. ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்க களைக்கொல்லி. அதாவது சுவி பவர் கேட்டு பாருங்க, பாஸ்டா கேள்வி பாருங்க, பெரியவா அதெல்லாம் நல்லா மார்க்கெட்டில் ரொம்ப ஃபேமஸாக இருக்குது. இதுவும் ஒன்று நம்பர் ஒன்று. இது வந்து பார்த்தீங்கன்னா பயிர்களை இடைவெளியில் வந்து பயன்படுத்தணும். பயிர் மேலே வந்து படக்கூடாது. ஒரு லிட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு மில்லி வந்து பயன்படுத்தணும். பதினஞ்சு மில்லி வேணாம். இது வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து வகையான களைகளும் போகும். இப்போ சொல்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து ஒரு வித்திலை களையாக இருந்தாலும் சரி, இரு வித்திலை களையாக இருந்தாலும் சரி, ஆணி வேறு களையாக இருந்தாலும் சரி, சல்லி வேறு களையாக இருந்தாலும் சரி, அகன்ற கலை, இதுமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எல்லா வகையான களைகள் வந்து பார்க்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா பயிர்களை இடைவெளியில் தான் வந்து பயன்படுத்தணும். மண்ணில் போய் பயிர்களை எந்த விதமான பாதிப்பு வந்து ஏற்படுத்தாது. நீண்ட நாட்களுக்கு வந்து இந்த பயிர்களை களைகள் வந்து பாதுகாக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மிக முக்கியமானது பீன்ஸுக்கான த செப்பரேட்டான களைக்கொல்லி. இது வந்து பார்த்தீங்கன்னா புலிஸ்டிபிக்ஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா நானூறு மில்லி, அதாவது ஒரு லிட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் ஃபைவ் எம்எல் வந்து பயன்படுத்தினா போதும். பீன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா பட்டாலும் ஒன்றும் ஆகாது. பீன்ஸுக்கு மட்டும் தான் வந்து பயன்படுத்தணும். பீன்ஸினோட இடைவெளியில் வந்து பயன்படுத்தணும். பீன்ஸில் வரக்கூடிய எல்லா வகையான களைகளும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே கேட்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட பயிர்களில் பயிர்களுக்கு வந்து எந்த விதமான டேமேஜும் விளைவிக்காமல் ஒரு களைக்கொல்லியை பற்றி பார்க்க போகிறோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா தர்கா சூப்பர். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டர் தண்ணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு புள்ளி அஞ்சு எம்எல். அதுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா மெட்ரிபிசன். இது வந்து பார்த்தீங்கன்னா பேயர் கம்பெனியில் சென்கார் பவுடர்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து குறிப்பிட்ட பயிர்னா எந்தெந்த பயிர்னு வந்து பார்த்தீங்கன்னா தக்காளி மிக முக்கியமான பயிர். எல்லா விவசாயிகளும் வந்து எல்லா ஏரியாவும் நடவு செய்யக்கூடிய பயிர் வந்து தக்காளி. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டருக்கு ரெண்டு ரெண்டு புள்ளி அஞ்சு மில்லி. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிராம். ரெண்டும் வந்து மிக்ஸ் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா தக்காளி பயிரோட இடைவெளியில வந்து பயன்படுத்தலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கும் வந்து பயன்படுத்தலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சாவது நாள் வந்து பயன்படுத்தணும். பயிர்கள் வந்து கொஞ்சம் முத்தனை பயிர் வந்து பயன்படுத்தினா பயிர்களுக்கு எந்த வித எஃபெக்ட்டும் கிடையாது. பயிர்கள் மண்ணில் போட்டாலும் எந்த பிரச்சனை பிரச்சனையும் கிடையாது. நம்ம சைடில் வந்து சென்டரில் வந்து பயன்படுத்திக்கலாம். அதான் உருளைக்கிழங்கும் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சாவது நாள், அதாவது ஒரு மாதம் கழிச்சு பின்னாடி நம்ம வந்து பயன்படுத்தலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கேரட்டு, கேரட்டுக்கு வந்து பயன்படுத்தலாம். அது கூட வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து அரை கிராம் வந்து பயன்படுத்தினா போதும். இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு புள்ளி அஞ்சு மில்லி கேரட் பயிர்கள் மட்டும் வந்து இந்த பரிந்துரை. அடுத்து பார்க்கக்கூடிய களைக்கொல்லி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான களைக்கொல்லி, விவசாயிகளுக்கு ரொம்ப எல்லா வகையிலும் இருக்கக்கூடிய கோரைக்கிழங்கு. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செலக்டிவ் ஒரே ஒரு ஹெர்பிசைடு. இந்த ஹெர்பிசைடை பயன்படுத்தணும்னா பார்த்தீங்கன்னா கோரை மட்டும் தான் போகும், வேறு எந்த களைகளும் வந்து போகாதுன்னு சொல்லியிருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட தனுகா கம்பலாக இருக்கக்கூடிய செம்பரா. இது வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தாறு கிராம் பேக்கிங். இது வந்து பார்த்தீங்கன்னா நூற்றம்பது லிட்டர் தண்ணிக்கு வந்து பயன்படுத்தினா போதும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு புள்ளி ஆறு கிராம் பேக்கிங் இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு லிட்டர் பத்து லிட்டர் டேங்க் வந்து பயன்படுத்தினா போதும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு கிராம் பேக்கிங் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா எழுபது லிட்டர் தண்ணிக்கு பயன்படுத்தினா போதும்.
செலக்டிவாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோரையை மட்டும், அதாவது ஃபஸ்ட்டு வந்து கிழங்க போய் பாதித்து வெடிக்க ஆரம்பித்து அதுக்கப்புறம் மேலே வந்து பழுத்துட்டு வந்து அப்புறம் சாஞ்சு அப்புறமா வந்து கோரையை வந்து க்ளீனாக போயிடும். அது வரைக்கும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கோரையை வந்து கிள்ளவும் கூடாது. தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா எப்பயும் போல் நார்மலாக வந்து பயன்படுத்தினா போதும். கோரையை மட்டும் தான் வந்து பயன்படுத்தணும் கோரை இருக்கிற பயிர்களுக்கு. அதாவது ரோஸ் வயலில் வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து பயன்படுத்தலாம், ஒரு பிரச்சனையும் கிடையாது. தக்காளி வயலுக்கும் வந்து பயன்படுத்தலாம், அப்புறம் கரும்பு வயலுக்கு வந்து பயன்படுத்தலாம், எந்த விதமான பாதிப்பும் கிடையாது. கோரை கிழங்கை மட்டும் வந்து சாகடிக்கக்கூடியது. இது வந்து பார்த்தீங்கன்னா க்ளீனாக போகிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டுலேருந்து இருபது நாள் வரைக்கும் இருக்கும். அதான் மொல்ல மொல்லமாக வந்து க்ளீனாக வந்து போயிடும். எந்த விதமான பாதிப்பும் கிடையாது. மண்ணில் வந்து எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. தாராளமாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரோஸ் விவசாயிகளாக இருந்தாலும், தக்காளி விவசாயிகளாக இருந்தாலும், கரும்பு விவசாயிகளாக இருந்தாலும் கோரைக்கிழங்கு அதிகமாக இருந்தால் இந்த களைக்கொல்லி வந்து வாங்கி பயன்படுத்தி ஈஸியாக நம்ம களைகளை கோரையை வந்து ஈஸியாக கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய களைக்கொல்லி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டேஞ்சரான களைக்கொல்லி. இந்த களைக்கொல்லி வந்து பயன்படுத்தினா நம்ம ஒன் மந்த் வந்து பார்த்தீங்கன்னா கேப் போடணும். எந்த விதமான பயிரை வந்து நம்ம ப வைக்கக்கூடாது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஓ உழவு செஞ்சு அதுக்கப்புறம் நம்ம வந்து பயிர்களை வந்து நட ஆரம்பிக்கணும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா முதலாக வரக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விவசாயிகள், அதாவது சுமிட்டோமோ கம்பெனியில் மீரா செவன்ட்டி ஒன் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஐஏஎல் கம்பெனி வரக்கூடிய ஃப்ளைட் செவன்ட்டி ஒன் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ பேக்கிங். இது வந்து பார்த்தீங்கன்னா நூறு லிட்டர் தண்ணிக்கு வந்து பயன்படுத்தலாம். அதாவது ஒரு லிட்டர் தண்ணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பத்து கிராம் அளவுக்கு வந்து பயன்படுத்தணும். இது வந்து பார்த்தீங்கன்னா அகன்ற களையாக இருந்தாலும் சரி, நீள நீண்ட களைகளாக இருந்தாலும் சரி, ஆணி வேறு சல்லி வேறு எல்லா வகையான களைகளும் வந்து பார்த்தீங்கன்னா கிளீனாக வந்து அழிச்சிடும். இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா நனைச்சி ஒழுகிற மாதிரி வந்து பயன்படுத்தணும். இது இந்த வந்து இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எல்லா வகையான களைகளும் வந்து பார்த்தீங்கன்னா க்ளீனாக வந்து அழிச்சிடும். இது வந்து பார்த்தீங்கன்னா பயன்படுத்தினா ஒன் மந்த் வந்து கேப் பண்ணணும். நல்லா உழவு செய்து ஒன் மந்த்துக்கு அப்புறம் தான் நம்ம எந்த வகையான பயிர்கள் வந்து பயன்படுத்தலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் ரொம்ப ஃபேமஸான களைக்கொல்லி இது வந்து பார்த்தீங்கன்னா ரவுண்ட் அப், அதாவது ஃபார்ட்டி செவன் பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா கிளைபாசைட் ஃபார்முலேஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா சேம் வந்து நம்ம அந்த ஃப்ளைட் செவன்டி ஒன் எப்படி யூஸ் பண்ணுவோம் அதேமாரி தான் ஒரு லிட்டர் தண்ணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபது மில்லி அளவு வந்து நம்ம பயன்படுத்தினா போதும். எல்லா வகையான வயல்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வரப்புகளாக அடிக்கிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த களைக்கொல்லி வந்து பயன்படுத்தலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதை பயன்படுத்திட்டு ஒன் மந்த் வந்து கம்பல்சரி வந்து கேப் பண்ணுவோம். நம்ம டைம் இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் பயன்படுத்திட்டு நல்லா உழவு சேர்ந்து ஒன் மந்த்துக்கு அப்புறம் நம்ம எந்த வகையான பயிர்களும் பயன்படுத்தலாம். எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் வந்து கிடையாது. இப்போ நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லா வகையான ப்ரீ எமர்ஜென்சி, போஸ்ட் எமர்ஜென்சி, அதான் எல்லா வகையான களைக்கொல்லியும் நம்ம இப்போ இப்போ சொல்லிட்டோம். நார்மலாக வந்து களைக்கொல்லி அடிக்கக்குள்ள நிறைய விவசாயிகளுக்கு நிறைய டவுட் வரும். அதெல்லாம் எப்படி நம்ம எந்தெந்த டவுட் எல்லாம் அது எப்படி நம்ம வந்து பார்க்கலாம்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம களைக்கொல்லி வந்து பயன்படுத்தக்குள்ள பேட்டரி பம்பில் தான் வந்து பயன்படுத்தணும். களைகள் வந்து மேலே வந்து படுற மாதிரி தான் வந்து களைக்கொல்லி வந்து அடிக்கணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மண்ணோட ஈரப்பதம் வந்து பார்த்தீங்கன்னா மிதமான ஈரப்பதம் இருக்கணும். கால் வச்சா கால் வந்து ஒட்ட ஒட்டுற அளவுக்கு இருந்தால் போதும். அதிக ஈரப்பதம் இருக்க பயன்படுத்தினா களைக்கொல்லி வந்து கேட்காது. மிதமான ஈரப்பதம், நான் சொன்ன எல்லா களைக்கொல்லிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மிதமான ஈரப்பதம் இருந்தால் போதும். அடுத்து ரெண்டாவது கண்டிஷன் வந்து பார்த்தீங்கன்னா பேட்டரி பம்பில் மட்டும் தான் வந்து களைக்கொல்லி வந்து நம்ம வந்து பயன்படுத்தணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரி ஒட்டு பசை, அதாவது சிலிக்கான் பேஸ்டு வெட்டிங் ஏஜென்ட் எதாக இருந்தாலும் சரி நம்ம வந்து சேர்த்து பயன்படுத்துறது வந்து பார்த்தீங்கன்னா அந்த களைகள் மேலே வந்து மருந்து வந்து படுறதுனால களைகளை வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்து கண்ட்ரோல் ஆகும். நம்ம இப்போ பார்த்த பன்னெண்டு வகையான களைகொல்லியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்தால் வந்து மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணிடுங்க. மேலும் இது போன்ற அக்ரிகல்ச்சர் சம்மந்தமான புதிய புதிய விஷயங்களை, சுவாரஸ்யமான விஷயங்களை தெரிஞ்சுக்கிறோம்னா தொடர்ந்து நம்மளோட T N விவசாய மகன் யூடியூப் சேனல் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.